பேர் வந்து ஃபைரோஸ் கான். நான் தருமபுரி மாவட்டம், இதே ஏரியா தான் நான் எங்களுது. இந்த தாமஸ் மன்ரோ தூணை பற்றி சொல்லணும்னா, எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கல்லோடைய வரலாறு வந்து 300 வருஷம், ஒரு 250 வருஷத்துக்கு மேலே இருக்குது. எங்களுக்கு தெரிஞ்சு இந்த தாமஸ் மன்ரோ தூணுக்கு வந்து ஒரு நாங்கள் விளையாடின வரைக்கும் ஒரு 7 படிக்கட்டு, 7 படிக்கட்டு, 8 படிக்கட்டு வரைக்கும் நாங்கள் விளையாடி இருக்கோம். இப்போ ரோடு போட போட அது படிக்கட்டெல்லாம் மூடி போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்து கலெக்டர் சாந்தி இருக்கும்போது அவங்க வந்து இது ஒரு பார்க் மாதிரி பண்ணி பராமரிப்பு பண்ணி இது வந்து கொஞ்சம் நல்லா பராமரிச்சுட்டு இருந்தாங்க. போக போக பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பராமரிப்பு பண்ணுறதுக்கு யாரும் பண்ணதில்ல. இப்போ வந்து நாங்கள் தான் பராமரிப்பு பண்ணிட்டு இருக்கோம். இது எங்களது ஆட்டோ ஸ்டாண்டிங்க. நாங்கள் ஆட்டோ ஸ்டாண்டு நாங்கள் தான் பராமரிச்சுக்கிறோம். இப்போ வந்து நம்மளுக்கு நகராட்சி சைட்லேயும் அதுவும் சப்போர்ட்ல நாங்களும் ஃபோன் பண்ணி சொல்கிறோம், இது தண்ணி வரதில்ல, தண்ணி வரதில்ல, ரொம்ப அசுத்தமாக இருக்கு, முழு செடியெல்லாம் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா தூணோட வரலாறு பார்த்தீங்கன்னா கீழே போயிடுச்சு. அதுல ஒரு கல்வெட்டு இருக்கு. வாழ்ந்த வருஷம் அதுல இருக்கிற வருஷம் அவர் கலெக்டரா இருக்கிற இது வருஷம் அதுல இருக்கு. அது பார்த்தீங்கன்னா அது கீழே போயிடுச்சு. அது முள்ளு செடியெல்லாம் ஸ்டார்டிங்ல அது பராமரிக்கும் போது ஸ்டார்டிங்ல நல்லா இது பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, நாங்களும் நாங்கள் ஆட்டோ ஸ்டாண்டு எல்லாம் நாங்கள் சேர்ந்து நாங்கள் பராமரிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முள்ளு செடி அதெல்லாம் இது பண்ணி எல்லாம் கோழி ஆடெல்லாம் கட்டி வச்சுக்கிறாங்க. அது போய் நாங்கள் இது பண்ணால் அவங்க வந்து இது பண்ணுறாங்க. அப்போ வந்து நாங்களே பராமரிக்கிறது. அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது நல்லா ஃபஸ்ட்டு எப்போ ஓப்பன் பண்ணாங்களோ அந்த மாதிரி இருக்கணும் திருப்பம். இது ஆட்டோ ஸ்டாண்ட் சார்பாக வந்து நாங்கள் கேட்டுக்கிறோம். பார்த்தீங்கன்னா அந்த கல் தெரியிற மாதிரி அந்த கல்லோட ஹிஸ்டரி வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கூட அது கொஸ்டினாக கேட்குறாங்க. அது சில பேர் தெரியாதவங்க வெளியூர்காரங்க வந்து கேட்குறாங்க, இங்கே இது தாமஸ் மன்ரோ எங்ககிட்டே வந்து தூணாண்டே வந்து நின்று இங்கே தாமஸ் மன்ரோ தூண் இருக்கு, அது எங்க இருக்குன்னு கேட்குறாங்க. கேட்கும் போது அது அப்போ நாங்கள் தான் அது கீழே இறங்கி அந்த செடியெல்லாம் நவுத்தி அது உள்ளார போயிட்டு, உள்ளார போனாதான் தெரியும் கல்வெட்டு இருக்கு, உள்ளார போனாதான் தெரியும். அதை நாங்கள் நவுத்தி அவங்களுக்கு போட்டோ எடுத்து கொடுத்து அது இதாக இது வந்து பல சுத்தம் பண்ணுறது வந்து பல வாட்டி வந்து நகராட்சிக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி ஆணையர் இருக்கட்டும், ஏமி அவங்களுக்குலாம் சொல்லியிருக்கோம். அவங்க ஆள் அனுப்புறேன், இப்போ அனுப்புறேன், அப்போ அனுப்புறேன்னாங்க, யாருமே வரதில்ல. அது வந்து அதில் தண்ணி அதெல்லாம் நல்லா வந்துருந்துச்சு, போயிட்டு இருந்துச்சு, எல்லாம் இது பண்ணிச்சு, தண்ணியெல்லாம் ஊற்றுருந்தோம். எதுவுமே இப்போ பராமரிக்கிறதுல எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் தான் பராமரிக்கிறோம். அது நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஆட்டோ ஸ்டாண்ட் சார்பாக நாங்களே அது பராமரிக்கிறோம். இது வந்து நகராட்சிக்கும் கலெக்டர் ஐயா அவர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க.